இது ராசா பேசுகிறாருன்னு ஒன்று என்னென்னா, மோடியை வந்து நாங்கள் தெய்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களை யார் தெய்வமாக ஏற்றுக்கொள்ள சொன்னால்? மோடி சொன்னாரா? மோடி என்ன சொன்னார்? நான் டீ வித்தவன்ப்பா, எனக்கு அறிவு அவ்வளவு அதிகம் இல்லை, அடிப்படையில் நான் சாதாரண ஆள். இன்றைக்கி நாட்டை ஆளக்கூடிய அளவுக்கு இவ்வளவுக்கு திறமை எனக்கு வந்திருக்குன்னா அது இறைவன் கொடுத்த திறமையாக தான் நான் நினைக்கிறேன். இறைவன் இத்தனை திறமையும் கொடுத்து எனக்கு வந்து இந்தியாவுக்கு நல்லது பண்ணணும்னு அனுப்புனாரோ அப்படிங்கிற ஒரு இது எண்ணம் எனக்கு இருக்குன்னு சொல்லிக்கிறார். உங்களை வந்து கும்பிடுனாரா? இல்லை நான் கடவுள்னாரா மோடி? உடனே இவங்க என்ன என்ன பண்ண, மோடியெல்லாம் நாங்கள் கடவுளாக ஏற்றுக்கோ, நீங்கள் மோடி எப்படி கடவுளாக ஏற்றுக்குவீங்க? அவர் இது பிரம்மச்சாரி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கார், ஒரு பைசா கொள்ளையடிக்காமல் இருக்கார். ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி கொள்ளையடித்தாலும் நீங்கள் போய் எப்படி பணமே கொள்ளையடிக்காமல் ஊழலற்ற இதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மோடிக்கு, சொந்த வீடு கூட இல்லாத மோடியை போய் நீங்கள் எப்படி தெய்வமாக ஏற்றுக்குவீங்க? நீங்கள் யாரை தெய்வமாக ஏற்றுக்குவீங்க? தாயுடன் உடல் உறவு வையின்னு சொன்ன ஈவேராவை தான் ஏற்றுக்குவீங்க. ஏன்னா நீங்களாம் ஒரே வ கா கேட்டகரி, ஒரே வகை. வளர்ப்பு பண்ண கல்யாணம் பண்ணுன்னு சொன்ன ஈவேராவை தான் நீங்கள்லாம் தலைவனாக தலைவராக ஏற்றுக்குவீங்க. உங்கள் கேட்டகரி தானே அது. அதனால் நீங்கள் அவரை கும்பிட வேணாம், நீ இதே மாதிரி கும்பிட. ஏன்னா நீங்களும் அதே ஒரு வகை. இவர் என்ன ஐயோ இது பண்ணாரோ அக்கிரமங்களோ அதே அக்கிரமத்தை நீங்களும் பண்ணுறவர், கருணாநிதி பண்ண விஷயத்தெல்லாம் நீங்களும் பண்ணுறவர். நீங்கள் தெய்வமாக கும்பிட, குறிப்பாக ஆ ராசா தெய்வமாக கும்பிட தகுதி இருப்ப தகுதி உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் ஈவேராவும் கருணாநிதியும் தான். அவங்களே கும்பிடுங்க. நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா அந்த அந்த இடமும் என்ன ஆகும்? உங்களை மாதிரி உங்களை மாதிரி பாவங்கள் செய்தவர்கள்லாம் மற்றவங்களை போய் கும்பிட்றதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைல்ல. அதிலே பேசுகிறாரு, ஸோ பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு என்னென்னா, நான் ஒரு தலித் ரைட்டு, நான் இன்றைக்கி வந்து இங்கே எம்பியாக உட்காந்துருக்கிறது எங்கள் அம்மா எங்கள் பா முன்னோர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் எம்பி அங்கே உட்காந்துருக்கேன், என் பொண்ணு லண்டனில் படிக்குது அப்படின்னா என்ன காரணமா? ஈவேரா காரணம், கருணாநிதி மறுபடியும்
Sir, I belong to scheduled caste according to law. My daughter is studying in London, the famous university. Who did it? Who did it? All these things done by Periyar and Ambedkar, Anna, Doctor Kalaignar, Dravidian ideology.
எப்போவே சொல்லிட்டோம், இந்த இடஒதுக்கீடை வச்சு சொல்கிற இடஒதுக்கீடுக்கு காரணம் அம்பேத்கர் தானே ஒழிய உங்கள் ஈவேராவும் கருணாநிதி இல்லை. ஊரை ஏமாத்தாதீங்கன்னா ஆயிரம் தடவை சொல்லிட்டோம். இந்த கூட்டம் இதை புரிஞ்சுக்கிறாமல் எங்கே போனாலும் இவங்களால தான் நான் முன்னேறினேன். நீங்கள் எப்படி முன்னேறிட்டீங்க? நான் கேட்குறேன் என் ராசாவை, நீங்கள் அப்படியே சமூக நீதியால் முன்னேறினீங்கன்னா இடஒதுக்கீட்டில் உங்களுக்கு லா காலேஜில் சீட்டு கிடைச்சது, பிஎல் படித்தீங்க, வக்கீலானீங்க, வக்கீல் இல்லையா நீங்கள் முன்னேறினீங்க? எத்தனை எத்தனை நீதிமன்றத்தில் போய் நீங்கள் வாதாட வா வாதாடினீங்க? எவ்வளோ ஃபீஸை வாங்க, சைக்கிளை வச்சுக்கிட்டு சுற்றின வாய்தா வக்கீல் தானே நீங்கள். அப்போ சமூக நீதியால் நீங்கள் முன்னுக்கு வரல. கருணாநிதிங்கிறவர்கிட்ட போய் காலில் விழுந்து சரணடைஞ்சு அடிமைகள் மாதிரி இருந்து எம்எல்ஏ சீட்டையும் எம்பி சீட்டையும் வாங்கி மந்திரி பதவியை பிச்சை கேட்டு வாங்கிட்டு போயிருந்தீங்க நீங்கள். உங்களுக்கு வந்துக்கிட்டு சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம்? எத்தனையோ தலித் இவங்க இருக்காங்க, பட்டியல் இனத்து மக்கள் படித்து எம்பிபிஎஸ் படித்தவன் இருக்கான், இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு வெளிநாட்டில் போய் லட்ச ரூபா லட்சக்கணக்கான பணம் சம்பாதிக்கிற பட்டியலினத்து மக்கள் இருக்காங்க. அவங்க சொல்லலாம் சமூக நீதியால் நான் முன்னேறினேன். அப்படி கூட சொன்னாலும் அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடால் நான் முன்னேறினேன்னு தான் ஒவ்வொரு பட்டியலினத்து இளைஞனும் சொல்லுவாங்க, பட்டியலினத்து பெண்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. அம்பேத்கர் ஒதுக்கிய அரசு அரசியல் சட்டத்தில் அவர் கொடுத்த அந்த இதில் தான் நம்ம முன்னேறினேன்னு. அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத இந்த ஈவேரா கருணாநிதி இதுக்கு எதுக்கு எடுத்தாலும் இங்கே ரெண்டு பேர் தான் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது அதே ராசா இன்னொன்று என்ன சொல்கிறாரு, முகலாயர்களையும் நம்ம இவங்களையும் ஆரியர்கள் பிராமணர்களையும் ஒப்பீடு செய்கிறார். முக முகலாயர்கள் வெளியிலேருந்து வந்தவங்களாம், அதே மாதிரி இந்த ஆரியர்களும் வெளியிலேருந்து வந்தவங்க. என்னென்ன இன்றைக்கி நம்ம நம்மளை வந்துக்கிட்டு வெளியே தப்பாக்குறாங்க. முகலாயர்களையும் ஆரியர்களையும் ஒப்பிட்டால் படித்தவன் செய்வான் அதை. முகலாயர்கள் எதுக்கு வந்தான் தமிழ் தமிழ்நாட்டுக்கு? கொள்ளையடிச்சிட்டு போக வந்தான். கஜினி முகமது பதினெட்டு முறை போர் தொடுத்தார். இந்தியாவில் உள்ள வளங்களை எல்லாம் செல்வங்களை கொள்ளையடிக்கணும்னு வந்தார். மற்ற மன்னர்கள் கூட எதுக்கு வந்தாங்க? ஆக்கிரமிச்சுக்கிட்டு உள்ளே வந்தாங்க. ஈரானிலிருந்து தான், பாபரில் இருந்து அக்பரில் இருந்து அவ்வளோ பேரும் வந்து இங்கே ஆட்சி செஞ்சு கொண்டு வந்தாங்க. அவங்களையும் ஆரியர்கள் வந்தவன் இந்த இந்திய நாட்டுக்கு வந்து விசுவாசமாக இருக்கிறவன், ஜெய் இந்தியாவை தெய்வமாக மதிப்பவன், இந்தி இந்தியாவை அவன் வந்து கை க க பாரத மாதா அப்படின்னு சொல்லி வணங்கக்கூடியவன் தான் ஆரியன். அதே அது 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 நீங்கள் நீங்கள் வணங்கக்கூடிய மட்டும் நாட்டுப்பற்றோட கோயில்களை கையெடுத்து கும்பிடுறவன் ஆரியன், கோயில்களை இடித்தவன் முகலாயன். அந்த முகலாயர்களையும் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆரியர்களையும் ஒப்பிட்டு பேசுனா சரித்திரமே தெரியல இந்த ராசாவுக்கு, ஆராசாவுக்கு. இவரெல்லாம் எப்படி பிஎல் படித்தாருங்கிறது எனக்கு தெரியல. முதல்ல போய் புத்தகத்தை படித்து பாருங்கள், இந்திய வரலாற்றை எடுத்து படித்து பாருங்கள் அப்படிங்கிறத ராசாவுக்கு செய்தியாக சொல்லுவோம்.